வெள்ளை சோளத்தில் உருண்டை சாதம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் வெள்ளை சோளத்தை எடுத்து ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிக்கரலாம். நாலஞ்சு தடவை கழுவியாச்சு, தண்ணியை வடித்தாச்சு. வெள்ளை சோளம் இப்படி தான் இருக்கும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடணும். ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்படி இருக்கணும், நொய் அரிசி மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் சோள அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒலை கொதிக்கட்டும். ஒலை நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்ச அந்த குருணையை சேர்த்துக்கிறலாம். கைவிடாமல் கிண்டிக்கோங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். உருண்டை சோறுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கரலாம். நல்லா கொதி வந்துருச்சு. தீயை நல்லா குறைச்சிக்கிறணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்கிறலாம். நம்ம கம்பு சோறு செய்கிற மாதிரி தான் செய்யணும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, கெட்டி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் வத்திருச்சு. சோறு நல்லா கெட்டி ஆயிருச்சு. அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆற வச்சுக்கிறலாம். ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கிறணும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கிறலாம். நல்லா ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். உருண்டை பிடிச்சாச்சு. வெள்ளை சோளத்தில் உருண்டை சோறு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாம் நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு நான் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். சாம்பார், ரசம், தயிர் ஊற்றி கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.